200 சீட்டு நாங்கள் ஜெயிப்போம், வெற்றி பெறுவோம் முதலமைச்சர் சொல்லுகிறார். 200 சீட்டு வெற்றி பெறுவதற்கான சாதனைகளை இந்த அரசு செய்திருக்கிறதா? இரண்டாவது முறையாக ஆட்சியில் அமர்த்தப்படுவதற்கான தகுதி யோகியதை இந்த அரசுக்கு இருக்கிறதா இல்லையான்றது தான் பேசப்படு பொருளா இருக்கணும். அதை எவனுமே பேசல. நீ எடுத்து பேசு. வேங்க வயல்லேருந்து மேல் பாதியிலேருந்து மேல்மாலேருந்து கொடுத்த வாக்குறுதிகளை, எத்தனை வாக்குறுதிகளை காத்துல பறக்க விட்டுருக்கீங்க. 1000 ரூபாய் கொடுத்துட்டு எவ்வளவு தூரம் விலைவாசி உயர்ந்திருக்குது? 6 மடங்கு விலைவாசி உயர்ந்திருக்குது. இல்லத்தரசிகளுக்கு 1000 ரூபாய் கொடுத்துருக்கீங்க. ஒவ்வொரு இல்லத்தரசி வீட்லையும் 5000 ரூபாயிலேருந்து 6000 ரூபாய் வரைக்கும் விலைவாசி உயர்ந்திருக்குது. வீட்டு வரி 3 தடவை உயர்ந்திருக்குது. குடிநீர் வரி 3 முறை உயர்ந்திருக்குது. மின் கட்டணங்கள் 3 முறை உயர்ந்திருக்கிறது. கல்வி கட்டணங்கள் ரத்து செய்யப்படலை. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது.
Caste atrocities, custodial death, custodial death போயிட்டு இருக்கு.
caste atrocities அதிபயங்கரமா இருக்குது. ஆணவ கொலைகள் அதிபயங்கரமா இருக்குது. கஸ்டோடியல் டெத்ஸ், காவல்துறை மரணங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கின்றன. காவல்துறைக்கு வந்து 10 வயது பெண் குழந்தையோட பாலியல் வன்புணர்வுக்கு கூட நியாயம் கிடைப்பதற்கு உயர்நீதிமன்றத்தின் தலையீடு சிபிஐ விசாரணை மூலமாக இங்கே தேவை.